Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், தட்டுறோம் தூக்குறோம். தமிழ் தலைவாஸ் வர்சஸ் பாட்னா பைரேட்ஸ் வெள்ளிக்கிழமை மேட்ச் இருக்குல்ல, தேர்ஸ்டே லீவு. ஏன்னா எல்லாருமே பூனேலேருந்து சென்னைக்கு வரணும். இந்த மாதிரி நெக்ஸ்ட் எல்லா மேட்சும் சென்னையில் நடக்க போகுது. தமிழ் தலைவாஸ் நாலு மேட்ச் சென்னையில் என்ன நடக்க போகுது பார்ப்போம். ஆல்ரெடி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டிருக்கேன், இது வரைக்கும் என்ன நடந்தது உங்களுக்குள்ளன்னு. அது நல்லா வரவேற்பு கொடுத்தீங்க. பார்க்காதவங்க டக்குன்னு பார்த்துருங்க. ஐபிஎல்லை பற்றி எல்லா டீமும் பற்றி பேசியிருக்கோம், பார்க்கலாம், டக்குன்னு போய் பார்த்துருங்க இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா. தமிழ் தலைவாஸ் போன சீசன் செமிஃபைனல் வரைக்கும் போனோம். அதனால எக்ஸ்பெக்டேஷன் பயங்கர ஹை. அண்ட் போன சீசன் பாட்னா பைரேட்ஸ் டென்த்து தான் இருந்தாங்க. இப்போ சொல்கிறேன், இது உங்களுக்கு மூணு வாட்டி கப்பு ஜெயிச்சவங்க. எக்ஸ்பெக்டேஷன் ஹை. அதனால் நாலு மேட்ச்சில் ரெண்டு ஜெயிச்சோம், ரெண்டு தோத்தோம். அவ்வளோ ஒன்றும் பேட் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் நிறைய பேர் கோவமாக இருப்பீங்க, because என்ன தோத்துட்டாங்கன்ட்டுன்னு. எல்லா இருபத்தி ரெண்டு மேட்ச் யாராலையும் ஜெயிக்க முடியாது, டூ ஏர்லி தானே. போன சீசன் ஸ்டார்டிங்கில் ஆறு மேட்ச்சில் அஞ்சு மேட்ச் தோத்தோம். அதை பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. And slowly but steadily Ashan Kumar கண்டிப்பாக டீமை செட்ரைட் பண்ணுவார். அண்ட் ஸ்டார்டிங் செவன் கரெக்டாக இருக்கணும், அதான் முக்கியம். அண்ட் போன சீசனை பார்த்தீங்கன்னா பிகேஎல் நைனில் நம்ம ஒரு வாட்டி கூட தோக்கல பாட்னா பைரேட்ஸ்ட்டு. ஆமாம், தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி டூ ஒன்று ஜெயித்தோம். இவ்வளோக்கும் பழைய கோச் இருக்கும்போது. அதுக்கப்புறம் தான் புது கோச் வந்தார். இது அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நடந்தது. அதில் இமான்ஷு சிங் பதினொன்று, நரேந்திர ஒம்பது பாயிண்ட் எடுத்தார். அவங்களுக்கு வந்து இவர் ரோஹித் குல்லையான்னு ஒருத்தர் பதினோரு பாயிண்ட் எடுத்தார். அவர் இப்போது குஜராத் ஜெயண்ட்டுக்கு போயிட்டார். சச்சின் அந்த மேட்ச்சில் ஆறு பாயிண்ட் எடுத்து அவர் இருக்கார் இப்போது. அண்ட் அந்த மேட்ச்சில் நீங்கள் முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, போன சீசன் சொல்கிறேன், ரைட் கார்னர் லெஃப்ட் கார்னர் ரெண்டுமே ஃப்ளாப், ரெண்டு பேருமே ஜீரோ ஜீரோ, அபிஷேக் அண்ட் மோஹித். ரெண்டாவது மேட்ச் வரேன், போன சீசன் நவம்பரில் நடந்தது, போன வருஷம் டை தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி த்ரீ. அவங்களுக்கு சச்சின் பதினாலு பாயிண்ட்டும் அந்த ரோஹித் குல்லே ஒன்பது பாயிண்ட் எடுத்தார். தமிழ் தலைவாசுக்கு நரேந்தர் பதினாறு, அஜிங்க்யா பவார் ஏழு பாயிண்ட்டு. நம்ம ரைட்டு கவர் லெஃப்ட் கவருக்கு வர அபிஷேக் அண்ட் மோஹித் ஜீரோ பாயிண்ட். ஆமாம், போன சீசன் நடந்தது, மறக்கக்கூடாது அதை. இன்னும் இப்போ இந்த வாட்டி அவங்க மூணு மேட்ச் லைனாக தோத்துட்டு வந்தாங்க, வந்திருக்காங்க பாட்னா. லாசஸ் டு குஜராட்டை தோத்தாங்க, பெங்கால்கிட்ட தோத்தாங்க, யூ மும்பைட்ட தோத்துருக்காங்க. கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் டென்ட்டாக இருக்கும். நமக்கு வேறு நிறைய ஹோம் சப்போர்ட் இருக்கும். சரியான இப்போ ஸ்டார்டிங் செவன் வைக்கணும். ரெப்புடேஷன் வச்சு பழைய அந்த காலத்தில் அந்த பேர், இவர் நல்ல பிளேயர். இன்னும் இதே அஷன் குமார் கோச்சில் கோச் it's coach corner ஆகட்டும், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொல்கிறாரு, நாம் பே மத் தேக்னா சிர்ஃப் பிளேயர் தேக்னான், பேரை பார்க்காத, எதிர நிற்கிறது ஒரு பிளேயர் அப்படி பாருங்க. அதை பற்றி தான் நான் சொல்கிறேன். டிஃபென்ஸில் க கவரில் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி ஆகணும், இல்லைன்னா it will be very tough. And remember, இவங்க பீட்டபிள் தான் பாட்னா பைரேட்ஸ். ஏன்னா பெங்காலி அறுபது பாயிண்ட் அடிச்சாங்க போன வாரம் இவங்களுக்கு. ஆமாம், பதினெட்டு பாயிண்ட் டிஃபரன்ஸில் ஜெயிச்சாங்க பெங்கால் வாரியர். மும்பை நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட் அடிச்சாங்க இவங்களுக்கு எதிராக. ஸோ அதனால இவங்களுக்கு எதிராக ஸ்கோர் பண்ண முடியும். இவங்களுக்கு மெயினாக ஸ்கோர் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா சச்சின் இது வரைக்கும் ஐம்பத்தொரு பாயிண்ட் எடுத்திருக்காரு விளையாண்ட மேட்சஸில். அஞ்சு மேட்ச் விளையாட்டாங்க, நம்மளோட ஒரு மேட்ச் ஜாஸ்தி. சுதாகர், இன்னும் நம்ம நியூ ப்ராஸ்பெக்ட் நம்ம சுதாகர், அவர் ஒரு இருபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தார், நாலு மேட்ச் தான் விளையாண்டாரு. நமக்கு நரேந்தர் முப்பத்தெட்டு பாயிண்ட், அஜிங்க்யா பவார் முப்பத்தேழு பாயிண்ட், ரைடரில் சொல்கிறேன், நாலு மேட்ச் தான் விளையாடிருக்கோம். டிஃபென்ஸ் நமக்கு ரெண்டு பேருமே நாளைக்கு வேணால் பாருங்க, நாளைக்கு match is between the defenders தான். ரைடரை பற்றி கவலையே இல்லை, டிஃபென்ஸ் தான் will decide the match. Bowlers win tournament கிரிக்கெட்டில். டிஃபென்ஸ்லேயே அப்படி தான், எதிர வர நம்ம டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ஜெயிச்சிடலாம். இல்லைன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். லாஸ்ட் ஃபியூ மினிட்ஸில் அவங்களுக்கும் டிஃபென்ஸ் வீக் தான். அவங்க டிஃபென்ஸ் பாருங்களேன், கிருஷ்ணன் அஞ்சு மேட்ச் விளையாடி பதிமூணு பாயிண்ட்டு, அங்கித் பன்னெண்டு பாயிண்ட்டு, நீரஜ்னு ஒருத்தர் அவர் ஒரு பன்னெண்டு பாயிண்ட் தான் மேக்ஸிமம். நமக்கு சாயில் குலியா வழக்கம் போல பதினாறு, சாகர் பத்து. சாகர்கிட்ட வந்து இன்னும் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. பகாப் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரணும். பஸ்தாமியை கொண்டு வாங்க. இன்னும் we have players இல்லைன்னா பல ரோனக்கன் இருக்கார், நியூ யங் ப்ராஸ்பெக்ட். சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு திடீர்னு. அப்படி தான் பாருங்க, சுதாகர் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்தானு பாட்னா பைரேட்ஸுக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ணார் first few matches, and second raider அளவுக்கு போயிட்டார் சுதாகர். ஸோ நம்மளும் கண்டிப்பாக நீங்கள் மாசான முத்து இருக்காரு, அல்லூர் சதீஷ் இருக்காரு, ரோனக்கு, பஸ்தாமி, இன்னொரு Iranian player. You need some variety, some புதுசாக ஏதாவது திங்கிங் இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். இல்லை அதே செவனை போ தான் எடுத்துன்னு போவேன் பழைய பேர் வச்சு அப்படின்னா we cannot guarantee. ஆமாம், கோச்சு சொன்ன வார்த்தையே தான், பிளேயர் பேரை பார்க்காத பர்ஃபார்மன்ஸை பாரு. பர்ஃபார்மன்ஸ் நான் சொல்லிட்டேன் போன சீசன் அபிஷேக் இந்த டீமுக்கு எதிராக பர்டிகுலர் சில பேர் சில டீமுக்கு எதிராக சூப்பராக விளையாடுவாங்க, பட் சில டீமுக்கு எதிராக சரியாக விளையாட முடியாது. அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம், பார்க்கலாம். அண்ட் சச்சினை குவைட்டாக வச்சிங்கன்னா ஈஸி. சச்சினை அவுட் பண்ணணும், ஐம்பத்தொரு பாயிண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அஃப்கோர்ஸ் நம்ம சுதாகர் அவரு இன்னும் எனி கிவன் டே நல்லா துடிப்பார். இப்போ அவருக்கும் சப்போர்ட் வரும் சென்னையில் க்ரௌடில், அவருக்கும் நிறைய சப்போர்ட் இருக்குது, அவருக்கும் சியரப் நிறையா இருக்கும். ஸோ அதனால சுதாகரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ண உங்களுக்கு எதிரான்னு பார்ப்பாரு. அதே மாதிரி சந்தீப் குமார் இருக்கார் அவங்ககிட்ட, அவர் ஒரு இருபத்தி மூணு பாயிண்ட் ஒன்று எடுத்துக்காரு, அவரும் ரைடர். இந்த மூணு ரைடர் தான் மாற்றி மாற்றி வராங்களே ஒழிய மஞ்சித்தை கூட அவளை யூஸ் பண்ணல. அவங்க அவங்க நாலாவது ரைடர் இருக்காங்க. நாலு பேர் யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்க. நம்ம ரெண்டு ரைடர் தான் மெயினாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அஃப்கோர்ஸ் நரேந்திர ராஜ்குமார் ரைடிங் பார்த்தீங்கன்னா இப்பவும் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் மேட்ச் டெல்லிட்டே ஜெயித்தோம், நவீன் எக்ஸ்பிரஸை குவைட்டாக வச்சோம். பட் நீங்கள் மெயின் வந்து டிஃபென்ஸ் ஸ்ட்ராங் ஆக்குங்க. அண்ட் சப்ஸ்டிடியூஷன் கரெக்டான இடத்துல கரெக்டான சப்ஸ்டிடியூஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கோச் காரனில் சரியான இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணோம். அண்ட் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Important match, back to back match வேறு. ஆமாம், வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட் மேட்சாக சனிக்கிழமை மேட்ச் இருக்குது. அது யார் கூட? ஜெய்ப்பூர், ஜெய்ப்பூர் பிங்க் கூட. அங்கே இருக்கார் ஒருத்தர் அஜித்குமார். ஆமாம், அவங்க வந்து ராகுல் சௌத்ரிலாம் உட்கார வச்சுட்டு உட்கார வச்சாங்க வெளில போன மேட்ச்சில். ஸோ அந்த அளவுக்கு அவங்களும் ப்ரிப்பரேஷனான ஒரு டிஃபெண்டிங் சாம்பியன். இந்த டோர்னமெண்ட் ஆரம்பித்த ஃபர்ஸ்ட் சாம்பியன் அவங்க தான், ஃபர்ஸ்ட் சாம்பியன் அவங்க தான், கடைசியாக விளையாண்ட சாம்பியன் அவங்க தான். They're not a push over. உங்களுக்கு தெரியும், அங்கே சுனில் ஆகட்டும், அர்ஜுன் தேஷ்வால், ராகுல் சௌத்ரி, நம்ம அஜித் குமார் அங்கெல்லாம் இருக்காரு. ஸோ அடுத்த மேட்ச் வெரி நெக்ஸ்ட் டே அது வேறு பார்க்கணும், ஃபிட்னஸ் யார்கிட்ட இருக்குன்னு. அபிஷேக் ஃபிட்னஸ் இருக்கா எனக்கு தெரியல. அவர் ரசிகருக்கு, நானும் அவர் ரசிகர் தான். பட் எவ்வளோ நாள் அதே நம்ம சொல்லிட்டு இருக்க முடியும். பட் அவங்களாம் ரொம்ப செம ஃபாஸ்ட்டாக வரவங்க, டிஃபென்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், பேக் டு பேக் வேறு விளையாடணும், அது தெரியும் அவருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாள் தான் லீவு, திருப்பி இருபத்தஞ்சாந்தேதி கிறிஸ்மஸ் அன்றைக்கி மேட்ச் இருக்குது. ஸோ லேட்டஸ்ட் நேரம் ஒர்க் அவுட் பண்ணிக்கணும். இப்படி தான் ஒரு வாட்டி சொல்கிறேன், ஒர்க் அவுட் பண்ணியிருப்பார் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாருன்னு. நோ ப்ராப்ளம். நாலு இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் ரெக்கார்டு தானே. Will see என்ன ஆகுதுன்னு. இந்த மேட்ச் will decide. இந்த லெக்கில் மினிமம் மூணு மேட்ச் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்னா பைரேட்ஸ் அஞ்சு மேட்ச் விளையாடி பன்னெண்டு பாயிண்டோட நைன்த் ரேங்கில் இருக்காங்க. நம்ம நாலு மேட்ச், ஒரு மேட்ச் கம்மியாக விளையாடிருக்கோம், பத்து பாயிண்டோட லெவன்த் ரேங்க். ஒரு வின்னு சர்ன்னு மேலே போயிடுவோம் டாப் சிக்ஸில். ரெண்டாவது வின்னு இன்னும் மேலே போவோம் பாயிண்ட் டேபிளில் சொல்கிறேன். அதெல்லாம் தெரியும், பார்ப்போம். சச்சின் தான் அவங்களுக்கு main threat along with Sudhakar.
பார்க்கல நாங்கன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இல்லை சார், இதே டீம் போதும், நீங்கள் வேணால் பாருங்கள் எப்படி கார்னர் எப்படி கவர் எப்படி பண்ணுறாங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவர் கரெக்டாக போன மேட்ச்சில் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் கேப்டன் சொன்னார், சுனில் என்ன சொன்னார்னா, ரைடரால் தான் ஒரு எதிர் டீம் லீடு போயிடுச்சுன்னா அதை கண்ட்ரோலில் ரைடரால் தான் காம்பன்சேட் பண்ண முடியும். அவர் தான் போய் three point raid four point raid எடுத்துகிட்டு வர முடியும். கண்டினியூஸாக அஜித் குமார் எங்களுக்கு எடுத்தார். அஞ்சு பேர் ஆறு பேர் நாலு பேர் ஏழு பேர் இருந்தபோது எதிர டிஃபென்ஸில் டிஃபென்ஸில் வந்து மிஞ்சி போனால் அவுட் பண்ணால் ஒரு பாயிண்ட் எடுப்பீங்க, இல்லை சூப்பர் டேக்கிள் வந்துன்னா மேபி ரெண்டு பாயிண்ட் எடுப்பீங்க, அதான் மேக்ஸிமம் எடுக்க முடியும். பட் ரைடர் தான், அதனால் அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸ்ட்ராட்டஜி பாருங்கள் எப்படி ஒர்க் அவுட் பண்ணி அவர் ம ராகுல் சௌத்ரியை உட்கார வச்சாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கணும். சொல்லிட்டேன், உங்கள் ஒப்பீனியன் கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் அப்புறம் பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.